Salem trending property viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் ஒரு அழகான DTCP அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா கோரிமேட்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் வீட்டு மனைங்க. கிழக்கு பக்கமாக முப்பது அடி ரோடும் வடக்கு பக்கமாக முப்பத்தி மூணு அடி ரோடும் இந்த வீட்டு மனைக்கு முன்னாடி அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனையின் அளவு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமாக முப்பத்தஞ்சு அடியும் கிழக்கு பக்கமாக அறுபத்தி நான்கு அடியும் டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது அடி கொண்ட DTCP அப்ரூவ்டு வீட்டு மனை. கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்க இந்த வீட்டு மனையை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோவில் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.